எல்லோருக்கும் வணக்கம். ஒருவருக்கொருவர் இப்ப சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அதாவது பேனர் அடிச்சதுல அதனுடைய உண்மையான விலை எவ்வளவு ரூபாய் தான், 10 மடங்கு திமுக அரசாங்கம் அதுல லஞ்சம் வாங்கியிருக்காங்க. நிச்சயமா அதுல நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு உடன்படுறேன். அதுல அவர் சொன்னது உண்மை. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் எதுல எவ்வளவு வரும், எவ்வளவுக்கு எதுல பில் போடலாம், எப்படி எடுக்கலாம் பணத்தை, அதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக திமுக அரசாங்கம், நான் இதற்கு முன்பே கூட சொல்லியிருக்கிறேன், மிக குறுகிய காலத்துல ஒரு அரசாங்கம் அமைந்து ஒரு 4 ஆண்டுகள்ல வாங்க வேண்டிய கெட்ட பேரை ஸ்டாலின் அரசாங்கம் 1.5 ஆண்டு காலத்துக்குள்ள வாங்கியிருக்காங்க. அதிகபட்ச ஊழல், அதிகபட்ச ஊழல் எல்லா இடங்கள்லையும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன வாங்கினாரோ அதிலிருந்து ஒரு 30-40% உயர்த்தி அதிகபட்ச ஊழல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஆனா எடப்பாடி பழனிசாமி 2 துறையை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். செந்தில் பாலாஜியும் அப்புறம் அந்த ஊரக உள்ளாட்சி, இந்த ரெண்டை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். ஆனா மற்றதை சொல்ல மாட்டார். பிடபிள்யூடியில எவ்வளோ, ஹைவேஸ்ல எவ்வளோ, ஹவுசிங்ல எவ்வளோ, இன்னும் அந்த மற்ற துறைகளை பத்தி எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டார். ஏன்னா இதுல இன்றைக்கும் அந்த கான்ட்ராக்ட் எடுத்து செய்து கொண்டிருக்கிற ஆட்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்கள், இவர் காலத்துல இவருக்கு காசு கொடுத்து இவரால் உருவாக்கப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திமுக அவர்களும் எடப்பாடி பழனிசாமி வந்து ஸ்டாலின் பேசினாரு, அதாவது 90 நாளில் நான் கலைஞரின் மகன், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், இதெல்லாம் பயங்கர டயலாக் பேசினார். 90 நாள்ல நடவடிக்கை எடுப்பேனாரு, அம்மா மரணத்தில் இருக்கிற மர்மத்தை கொண்டு வருவேனாரு, கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டறிவேனாரு, கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் அப்படின்னாரு. அதாவது கரப்ஷன் எடப்பாடி பழனிசாமி, அதுல வர்ற கமிஷன், அதுல வர்ற கரப்ஷன்ல வர்றதுல ஒரு கமிஷனை ஸ்டாலின் வாங்கிக்கிறார். இன்றைக்கும் அதாவது அதிமுக அரசாங்கம் நடக்கிற காலத்துல திமுகவுக்கு இவங்க பங்கு கொடுத்தாங்க சில அமைச்சர்கள் மூலமாக. இப்ப திமுக நடக்கிறதுல உள்ள மறைமுக ஒரு ஒப்பந்தம், இவங்களுக்கு அங்கிருந்து சில பங்குகள் அல்லது அதை வந்து வியாபாரம்ங்கிற பேர்ல இவர்களுக்கு வேண்டிய ஆட்கள் அங்க அந்த ஒப்பந்தங்களை செய்யறாங்க. அப்ப அதே இதேதான் ஓ பன்னீர்செல்வமும் அதேதான். அவரு இப்ப இவ்வளவு பேருக்கு மேல குறைஞ்சபட்சம் எஃப்ஐஆராவது போட்டாங்க, சோதனைகளாவது நடத்தப்பட்டது. ஆனா பன்னீர்செல்வம் தரப்புல ஒண்ணுமே இல்லை. ஹவுசிங்ல ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சது 2000 கோடி பண்ணியிருப்பார். இந்த ஒரு 4 வருடங்கள்ல பன்னீர்செல்வம் 7-8,000 கோடி சம்பாதிச்சிருப்பார். ஆனா அப்ப ஊழலுக்கு எதிராக எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த திமுகங்கிறது ஊழல் கட்சி, அது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். ஆனா அப்படி அந்த ஊழலுக்கு எதிராக துவக்கப்பட்ட அண்ணா திமுக இன்றைக்கு இந்த நிலைக்கு ஆளாயிருப்பது நம்மை வருத்தத்துக்கு உருவாக்கும். காலத்துல விதியினுடைய இது, சசிகலா இந்த இயக்கத்துக்குள்ள வந்தாங்க. அம்மா அவர்கள் காலத்துல தொண்டர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க, ஊழல்வாதிகள் முன்னிறுத்தப்பட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி காலத்துல தொண்டர்களுக்கு எங்கேயும் நடக்கல. நமக்கே தெரியும், நம்ம தளத்துல நிறைய அதிமுக தொண்டர்கள் பேசியிருக்காங்க. ஒரு சத்துணவு வேலைக்கு நாங்க போய் கேட்டோம், 5 லட்சம் ரூபாய் கேட்கறாங்க அப்படின்னு என்கிட்ட பல பேர் சொல்லி, நானே குறைஞ்சபட்சம் அந்த உண்மையான அந்த கட்சி விசுவாசிய அந்த அமைச்சரை சந்திப்பதற்காவது ஏற்பாடு செய்யறது கூட நான் கூட்டு பேசுறேன். நம்ம கிட்ட பேசிட்டா அது கமிஷன் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர்கள் அதை தவிர்த்தாங்க. அப்ப ஊழலுக்கு எதிராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துவக்கிய இந்த இயக்கம் என்பது இன்றைக்கு ஊழல்வாதிகளால், அது இபிஎஸ்ஆ இருக்கலாம், ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், சசிகலாவா இருக்கலாம், தினகரனாக இருக்கலாம், இந்த நோக்கத்துக்காக அல்ல எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கியது. சரி, அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்கு அப்பாற்பட்டதா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. இப்ப கூட பார்த்திருப்பீங்க, அந்த ஆன்லைன் ரம்மி விஷயத்துல கவர்னர் பொறி போட்டு அனுப்புறாரு அப்படின்னு. அது ஏன்? கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த மார்டின் 100 கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்திருக்கான் டொனேஷன்ங்கிற பேர்ல. நான் தான் ஒரு இடத்துல சொன்னேன், திராவிட கட்சிகள்ல லஞ்சம்னா தனியா கேஷா, அதாவது சமீபத்துல எல்லாம் அந்த விஞ்ஞான பூர்வமா வெயிட் போட்டு பார்த்துப்பாங்க. அதாவது 10 கிலோ இருந்தா இவ்வளோ, ஒரு டன் இருந்தா இவ்வளவு ரூபாய் இருக்கும், இந்த ரூபாய் நோட்ல 500 ரூபாய் நோட்ல ஒரு டன் இருந்தா அது இத்தனை கோடி அப்படின்னு இவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். அப்ப கேஷா வாங்கினா அது திராவிட கட்சியினுடைய ஊழல். அதையே ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் பேர்ல அல்லது எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிற பேர்ல கணக்குல டிடியா கலெக்ஷன் பண்ணிக்கிட்டா அது பாஜக, தேசிய பாஜகவுடைய ஊழல் பாணி. அப்ப அவர்களும் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருந்து இப்ப திமுக தரப்புலையும் மத்திய அரசாங்கம் பிஜேபிக்கு கப்பம் கட்டுறாங்க, எடப்பாடி காலத்திலையும் மத்திய அரசாங்கத்துக்கு கப்பம் கட்டி கொண்டு இருந்தாங்க. அப்ப இந்த 3 பேருமே ஏதோ ஒரு புள்ளியில அவர்களுக்குள்ள ஒரு மறைமுக தொடர்புல இன்றைக்கு அண்ணா திமுகவை அழிக்கிற செயல்கள்ல, ஏன்னா ஓபிஎஸ் கிட்டத்தட்ட பாஜகவுனோட அவர் சேர்ந்துட்டாருன்னே சொல்லலாம். பாஜகவுடைய ஆதரவாளராக பாஜக என்ன நினைக்குதோ அதை அந்த கருத்துக்களை எதிரொலிக்கிறவராக, தேவைப்பட்டால் பாஜகவில் இணைந்து கொள்பவராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதே சமயத்துல ஒரு மறைமுகமாக திமுகவோடு நல்ல உறவுல இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவரும் பாஜகவுக்கு அடிமையாக தான் இருக்கார். ஆனா அவருடைய வேண்டுகோள் என்னன்னா அவரை ஒற்றை தலைமையாக அங்கீகரிக்க வேண்டும். மற்றபடி அவருக்கு அந்த பாஜகவுல மாற்று கருத்து கிடையாது. திமுக கூடவும் அவர் வந்து ஒரு மறைமுக ஒப்பந்தத்தில் இருக்கிறார். அப்ப இந்த நோக்கம் அல்ல எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது. அப்ப உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகளான நாம் எதிர்காலத்துல லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட இயக்கமாக இந்த இயக்கத்தை நாம வழி நடத்த வேண்டும். இது இப்ப வருகிற டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியா 4ஆம் தேதியா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இருக்கும். அம்மா அவர்கள் மரணித்தது. நிச்சயமாக நீங்க தந்தி டிவியில அப்ப பாண்டே வந்து 4ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் செய்தி போட்டார், அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் அந்த திரைமறைவு பேரங்கள், யார் முதலமைச்சர், அப்புறம் இவங்க இந்த அமைச்சர்கள் எல்லாம் சம்பாதித்த பணத்தை எல்லாம் மறைப்பதற்கு பாஜகவோட பேச்சுவார்த்தை, இதுதான் நடந்தது. அப்ப அதுதான் ஆறுமுகசாமி ஆணையத்திலையும் சொல்லியிருக்காங்க, அது இறந்தது 5ஆம் தேதி எல்லாம் 4ஆம் தேதின்னு. அதனால இந்த அம்மா அவர்களது 6வது ஆண்டு நினைவு தினத்தை நம்ம 4ஆம் தேதி நம்ம அஞ்சலி செலுத்துறோம். 4ஆம் தேதி டிசம்பர், அதாவது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம அம்மா நினைவிடத்துல அந்த உழைப்பாளர் சிலை கட்டுறது காலையில 10 மணிக்கு ஒரு 1000 பேர் சென்னை பகுதியில் இருக்கிறவங்க நம்ம அங்க அஞ்சலி செலுத்துறோம். அந்த அஞ்சலி செலுத்துகிற பொழுது 2-3 விஷயங்களை நம்ம வலியுறுத்துறோம். ஒன்று, கொடநாடு கொலை கொள்ளையில் இருக்கிற அந்த உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படணும். ஆறுமுகசாமி ஆணையத்தின் அந்த அறிக்கையின்படி மேல் நடவடிக்கைகள் எடுக்கப்படணும். இந்த திமுகவினுடைய ஊழல் ஆட்சி அகற்றப்படணும். மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அதிமுகவுடைய தலைமை என்பது கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான் என்பதை போல தொண்டர்களால ஒரு தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாக இருக்க வேண்டும். இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். நம்முடைய இந்த நிகழ்வு என்பது இன்னும் நிறைய அதிமுக தொண்டர்கள், வாக்காளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த திமுக செய்கிற தில்லுமுள்ளுகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவாத அரசியல், இந்த இரண்டையும் எதிர்த்து உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வாரிசுகளாக, அதிமுகவின் உண்மை விசுவாசிகளாக இந்த இயக்கத்தை காக்கிற பணியில நம்ம ஈடுபடுவோம். பிறக்கிற யாரும் வந்து தலைவர்களா பிறப்பதில்லை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அந்த தலைவர்கள் உருவாக்கப்படுறாங்க.
ம். ஆமா சார்.
இந்த ஒரு 10 வருஷமாவே பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த காசு பணம் அது மாதிரி ஆயிட்டாங்க.
சொல்லுங்க சார்.
கட்சி அப்படிங்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க.
சரிங்க. சரிங்க சார்.
அப்ப புதுசா அந்த இளைஞர்கள் ஒரு 40 வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க முன்னால வந்து கட்சி பொறுப்புகள்ல அவங்க வரணும். உள்ளாட்சி, சட்டமன்றம் இதுல எல்லாம் அவங்க வரணும்.
Okay sir.
அப்பதான் இந்த கட்சி வந்து இன்னொரு 50 வருஷத்துக்கு வலிமையா இருக்கும்.
சரிங்க சார்.
அந்த பாஜக அப்படின்னாலே அந்த சிறுபான்மையினர் அவங்க மத்தியில வந்து அச்சம் இருக்குது.
ஆ.
அந்த கீழே இருக்கிற கட்சிக்காரங்களையே நிர்வாகிகளா கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஏன்னா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எடப்பாடியோட ஓபிஎஸோட பணம் காசு சம்பாதிச்சு அவங்க செட்டில் ஆகிறதுக்கு போயிருப்பாங்க.
சரிங்க சார்.
நம்ம வந்து அந்த ஒரு இளைஞர்களை இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு கலந்துக்கிறவங்க எல்லாமே ஒரு 30ல இருந்து 40க்குள்ள இருக்கிறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அப்ப இந்த மாதிரி இளைஞர்களை வந்து நம்ம கட்சி பொறுப்புகள்ல அந்த உள்ளாட்சி தேர்தல் பொறுப்புகள்ல நம்ம கொண்டு வந்தோம்னா எதிர்காலத்துல அவங்க எல்லாம் வளர்ந்து வருவாங்க.
சரிங்க சார்.
நம்ம நிச்சயமாக லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட அதிமுகவை தொண்டர்களால ஒரு வழிநடத்தப்படுகிற தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை உருவாக்கி பயணிப்போம். வர்ற 4ஆம் தேதி சென்னையில அம்மா மரணத்துல ஆறுமுகசாமி ஆணையம் அது மேல் விசாரணை தேவை. கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல அந்த உண்மைய குற்றவாளிகளை வந்து கண்டறியணும். திமுக இந்த 1.5 ஆண்டு காலத்துல மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற அந்த வரி சுமைகள், மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிற அதிருப்திகள், இந்த அரசாங்கத்தில் இருக்கிற குறை, இதை எல்லாத்தையும் சுட்டி காட்டி நம்ம பயணத்தை வந்து வலுப்படுத்துவோம். நிச்சயமா வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல 40லும் வென்றெடுக்கிற வகையில நம்ம வந்து செயல்படுவோம். அடுத்து வருகிற 2026ல அதிமுக ஆட்சி அமைக்கிற வழியில செயல்படுவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.